இஸ்ரேல் மறக்கப்பட்ட வரலாறு எபிசோட் ஒன்றின் இரண்டாம் பாகம் இது. இந்த எபிசோடின் முதல் பாகத்தில் இஸ்லாமிய அறிஞர்கள் பாலஸ்தீனா நிலப்பரப்பு இஸ்ரேலுக்கே சொந்தம் என்று குரானில் சொல்லப்பட்டிருப்பதாக கூறியவற்றைப் பற்றி விரிவாக பார்த்துவிட்டு, ஆபிரகாம் காலம் தொடங்கி இஸ்ரவேலர்கள் கானான் பிரதேசத்தில் குடியேறினது வரையிலான யூதர்களுக்கும் அந்த நிலத்திற்குமான தொடர்பை ஆராய்ந்திருந்தோம். முதல் பாகத்தை தவறவிட்டவர்கள் முதலாவது அதை பார்த்துவிடும்படி கேட்டுக்கொள்கின்றோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இனி இஸ்ரேலின் வரலாற்றில் தொடர்ந்து பயணிப்போம். அடுத்து என்ன நடந்தது? சுமார் கிமு ஆயிரத்து நானூறு முதல் கிமு ஆயிரத்து ஐம்பதாம் ஆண்டு வரை இஸ்ரவேலர்கள் நியாயாதிபதிகள் த ஜட்ஜஸ் எனப்படுகிறவர்களின் மூலமாக வழிநடத்தப்பட்டார்கள். அதன் பின்னர் சுமார் கிமு ஆயிரத்து ஐம்பதாம் ஆண்டு இஸ்ரவேலின் முதல் ராஜாவாக சவுல் பதவியேற்று கிமு ஆயிரத்து பத்தாம் ஆண்டு வரை இஸ்ரவேல் நாட்டை ஆட்சி செய்தார். அவருக்கு பின் புகழ்பெற்ற தாவீது ராஜா கிமு ஆயிரத்து பத்து முதல் கிமு தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு வரை இஸ்ரவேலை சிறப்பாக ஆட்சி செய்தார். அவரது ஆட்சி காலத்தில் இஸ்ரவேல் ராஜ்யம் பெருகி வலுவடைந்தது. இவர் காலத்தில்தான் சுமார் கிமு ஆயிரத்து மூன்றாம் ஆண்டு எருசலேம் நகரம் இஸ்ரவேலின் தலைநகரமாக மாற்றப்பட்டது. அதாவது ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமே எருசலேம் இஸ்ரேலின் தலைநகரமாக இருந்தது என்பதுதான் சரித்திர சான்று. அதன்பின் கிமு தொள்ளாயிரத்து எழுபது முதல் கிமு தொள்ளாயிரத்து முப்பது வரை தாவீதின் மகனான சாலமோன் அரசாண்டார். அவரது ஆட்சி காலத்தில்தான் எருசலேத்தில் முதல் தேவாலயம் கட்டப்பட்டது. சாலமோன் காலத்திற்கு பிறகு இஸ்ரவேல் தேசம் இரண்டாக பிரிந்தது, வடக்கு ராஜ்யமும் மற்றும் தெற்கு ராஜ்யமும் என. வடக்கு ராஜ்யம் பத்து கோத்திரங்களை கொண்டிருந்தது. இது இஸ்ரவேல் தேசம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. தெற்கு ராஜ்யமானது யூதா மற்றும் பென்யமீன் என இரண்டு கோத்திரங்களை கொண்டிருந்தது. இது யூதேயா தேசம் என்று அழைக்கப்பட்டது. இந்த தெற்கு பகுதியில் வாழ்ந்த யூதா மற்றும் பென்யமீன் கோத்திரத்தவரே பின்வரும் காலங்களில் யூதர்கள் என அழைக்கப்படத் தொடங்கினர். வடக்கு ராஜ்யமான இஸ்ரவேல் தொடர்ந்து தேவனுக்கு விரோதமான பாவங்களில் ஈடுபட்டதால் இறைவனின் பாதுகாப்பை இழந்தது. சுமார் கிமு எழுநூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அசீரியர்கள் இஸ்ரவேலை கைப்பற்றினார்கள். இதன் விளைவாக இஸ்ரவேலின் பத்து கோத்திரங்கள் உலக மக்களுடன் கலந்து காலப்போக்கில் முற்றிலுமாக காணாமல் போனார்கள். ஆனால் தெற்கு ராஜ்யமான யூதேயா தேசத்திற்கு இன்னும் சில ஆண்டுகள் கிருபை அளிக்கப்பட்டது. இருப்பினும் அவர்கள் கூட பாவத்தை நிறுத்தவில்லை. அதனால் சுமார் கிமு ஐநூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டில் பாபிலோனின் ராஜா நேபுகாத்நேச்சர் யூதர்களை சிறைப்பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு சென்றான். அச்சமயம்தான் எருசலேம் தேவாலயம், முதலாவது தேவாலயம் இடிக்கப்பட்டது.
பின்னர் பாபிலோனுக்குள் சிறைப்படுத்தப்பட்ட யூதர்களை பாபிலோனை வென்ற மேதிய பெர்சிய அரசன் கோரேஸ் விடுதலை செய்து மீண்டும் இஸ்ரவேல் தேசத்திற்கு திருப்பி அனுப்பினான். அப்போதிலிருந்து கிபி நூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ரோம அரசு அவர்களை முழுமையாக நாட்டை விட்டு துரத்தும் வரை யூதர்கள் தங்கள் சொந்த தேசமான இஸ்ரவேலில்தான் வசித்து வந்தார்கள். அந்த நாட்களில் அவர்கள் தங்கள் அரசாட்சியை இழந்திருந்தாலும் மேதிய பெர்சியர், கிரேக்கர், ரோமர் போன்ற வெளிநாட்டு ஆட்சிகளுக்குள் வாழ்ந்திருந்தாலும் யூதர்கள் தங்கள் தாய்நாட்டை விட்டு எங்கும் செல்லவில்லை. கிபி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு வாக்கில் இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் புறக்கணித்து அவரை சிலுவையில் அறைய ஒப்புக் கொடுத்தனர். அவர்கள் தாங்களே அவருடைய இரத்த பலி எங்கள் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் வரட்டும் என கூறினர். அந்த அறிக்கையின் விளைவாகவோ என்னவோ கிபி எழுபதாம் ஆண்டில் யூதர்களின் கிளர்ச்சிக்கு பதிலளிக்க ரோம படைகள் எருசலேமை முற்றுகையிட்டன. தளபதி டைட்டஸ் தலைமையில் நடந்த இந்த தாக்குதலில் இரண்டாம் தேவாலயம் முற்றிலும் இடிக்கப்பட்டது. எருசலேம் நகரம் சிதைக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான யூதர்கள் கொல்லப்பட்டனர். ஏராளமானோர் சிறைப்பிடிக்கப்பட்டனர். இயேசு முன்பே கூறியிருந்தது போல், இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்ற தீர்க்க தரிசனம் அப்போது நேரடியாக நிறைவேறியது. இறைவனின் ஆலயமும் யூதர்களின் சுதந்திரமும் தேசிய அடையாளமும் அனைத்தும் ஒரு சேர நாசமானது. இந்நிலையில் கூட யூதர்கள் முழுமையாக எருசலேமிலிருந்து விரட்டப்படவில்லை. ஆனால் கிபி நூற்று முப்பத்தி இரண்டு முதல் நூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சைமன் பார்கோபா என்பவரின் தலைமையில் யூதர்கள் மீண்டும் ரோம பேரரசுக்கு எதிராக ஒரு பெரிய கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். இது ரோம பேரரசன் ஹட்ரியனின் பொறுமையை முற்றிலும் சோதித்தது. யூதர்களை எருசலேமில் வாழ தடை செய்ததோடு பெரும்பாலான யூதர்கள் நாடு விட்டு துரத்தப்பட்டனர். இருப்பினும் சில வயதான யூதர்கள் அங்கேயே வாழ்ந்து கொண்டே இருந்தனர். இதற்குப் பிறகுதான் யூதேயா தேசம் என்ற பெயர் சிரியா பாலஸ்தீனா என மாற்றப்பட்டது. எருசலேம் என்ற பெயரும் ஏலியா காப்பிடோலினா என்று மாற்றப்பட்டது. பாலஸ்தீனா என்ற பெயர் எங்கிருந்து வந்தது? பண்டைய காலங்களில் இஸ்ரவேலரின் பெரும் எதிரிகளாக இருந்து பின்னர் அழிந்து மறைந்த பிலிஸ்டீன்ஸ் எனப்படும் பெலிஸ்தியர்களை நினைவுபடுத்தும் வகையில் ரோமர்கள் திட்டமிட்டு தேர்ந்தெடுத்ததுதான் இந்த பாலஸ்தீன என்ற பெயர். இதன் பின் இருந்த நோக்கம் யூதர்களுக்கும் அந்த புனித தேசத்துக்கும் நூற்றாண்டு காலமாக இருந்த பிணைப்பை முழுமையாக வரலாற்றில் அழித்து விடுவதே. கிபி நூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் யூதர்கள் பெருமளவில் எருசலேமில் இருந்து துரத்தப்பட்ட போதும் இந்த நகரம் ஒருபோதும் யூதர்கள் இல்லாததாக இருந்ததில்லை. எப்போதும் ஒரு சிறிய யூத குழு, வணிகர்கள், மூதாட்டியர், யூத ரபிகள் என எருசலேமில் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் தொடர்ச்சியான இருப்பு கல்வெட்டுகளாலும் பயண குறிப்புகளாலும் கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய ஆட்சிக்கால பதிவுகளாலும் உறுதிப்படுத்தப்படுகிறது.
ஆனால் கிபி நூற்று முப்பத்தி ஐந்து முதல் கிபி அறுநூற்று முப்பத்தி ஆறாம் ஆண்டு வரை யூதர்கள் துரத்தப்பட்ட பின்புலத்தில் யூதேயா, சமாரியா போன்ற பகுதிகள் பெரும்பாலும் பாழடைந்து குடியிருப்போர் இல்லாமல் போனதாக வரலாறு சாட்சி அளிக்கிறது. கிபி அறுநூற்று முப்பத்தி ஆறாம் ஆண்டில் பைசண்டியன் பேரரசு வீழ்ந்த பின்பு இந்த பகுதி இஸ்லாமிய கலிபாக்களின் ஆட்சிக்குள் வந்தது. அந்த காலத்தில் இப்பகுதி பைலாகஷ் ஷாம் எனப்படும் பெரிய சிரியா மண்டலத்தின் ஒரு பகுதியாகவே கருதப்பட்டது. பாலஸ்தீனா எனும் தனி நாடு என்ற அடையாளம் அப்போது எப்போதும் உருவாக்கப்படவில்லை. பின்னர் ஆயிரத்து ஐநூற்று பதினேழாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரை இஸ்ரேல் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் ஒட்டோமான் துருக்கிய பேரரசின் கீழ் இருந்தன. அந்த காலத்திலும் பாலஸ்தீன் என்றொரு நாடாக அங்கு எதுவும் இல்லை. இந்த நிலப்பகுதிகள் Jerusalem Sanjak, Sanjak of Jerusalem மற்றும் சிரியா விலாயத்து விலாயட் ஆஃப் சீரியா எனும் நிர்வாக பகுதிகளாகவே அறியப்பட்டிருந்தன. அந்த காலகட்டத்தில் அந்த பகுதியில் அரபு முஸ்லிம்கள் வாழ்ந்திருந்தாலும் அவர்கள் தங்களை பாலஸ்தீனர்கள் என எப்போதும் அழைத்துக் கொண்டதில்லை. அவர்கள் ஒட்டோமான் பேரரசின் கீழ் வாழ்ந்த சாதாரண அரபுகள் மட்டுமே. அராபியர்கள் பாலஸ்தீனியர்கள் என தங்களை அடையாளப்படுத்த தொடங்கியிருப்பது இருபதாம் நூற்றாண்டில்தான். குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நாலாம் ஆண்டில் பிஎல்ஓ பாலஸ்டைன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் உருவாக்கப்பட்ட பின் பாலஸ்தீனிய அரேபியர் என்ற அரசியல் அடையாளம் ஒரு தனிப்பட்ட தேசிய அடையாளமாக விரிவடைந்தது. இதற்கு முன் அந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள் தங்களை சிரியர், ஜோர்டானியர் அல்லது அரேபிய முஸ்லிம்கள் எனவே அடையாளப்படுத்தினர். எனவே பாலஸ்தீனியர் என்ற பெயர் ஒரு பண்டைய இனவழி தொடர்ச்சி அல்ல, அரசியலியல் மற்றும் பிந்தைய வரலாற்று அடையாளம் என்பது வரலாற்று நியாயம். கிபி நூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரை தங்கள் நிலத்திலிருந்து விரட்டப்பட்ட யூதர்கள் உலகெங்கும் புலம்பெயர்ந்தவர்களாக சிதறிப்போனார்கள். எங்கு சென்றாலும் அவர்கள் ஒரு தாயகம் இல்லாத மக்கள் என்ற பிம்பத்தோடு எதிர்கொள்ளப்பட்டனர். மத அடிப்படையிலும் இனவெறி அடிப்படையிலும் அவர்கள் அடிக்கடி துரத்தப்பட்டனர், கொல்லப்பட்டனர், ஒடுக்கப்பட்டனர். துருக்கி, ரஷ்யா, யூரோப், ஆசியா, அரேபியா சென்ற இடமெல்லாம் யூதர்கள் பாதுகாப்பற்ற வேரற்றோராய் வாழ்ந்தார்கள். கிபி ஆயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பதாம் ஆண்டு வரை நடந்த குரூசேட் யுத்தங்களின் போதும் யூதர்கள் ஆயிரக்கணக்கில் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று இரண்டாம் ஆண்டில் ஸ்பெயின் யூதர்களை கட்டாயமாக நாடுவிட்டு வெளியேறச் சொன்னது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ரஷ்யாவில் போக்ரோம் எனும் திட்டமிட்ட இனவழிப்புகள் நடைபெற்றன. இதையெல்லாம் விட மிக கொடியது இரண்டாம் உலகப் போர்க்காலத்தில் நடந்தது.
நாசி ஜெர்மனியின் ஹிட்லர் அறுபது லட்சம் யூதர்களை திட்டமிட்டு அழித்தார். இப்படி ஐரோப்பா முழுவதும் யூத இனம் வேட்டையாடப்பட்டது. குழந்தைகள் முதல் முதியோர் வரை ஒருவரையும் விடாமல் வாயுக்கூடங்களுக்கு அனுப்பப்பட்டு மிருகத்தைப் போல கொல்லப்பட்டார்கள். யூதர்கள் உலகமெங்கும் சிதறிப்போன போது பட்ட அவலங்களைப் பற்றி நாம் விரிவாக காணப்போகிறோம். த டயாஸ்போரா எழுபது ஏதி பத்தொன்பது நாற்பத்தெட்டு எனும் ஒரு தனி அத்தியாயமாக. இந்த புலம்பெயர்ந்த காலத்தில் யூதர்கள் சந்தித்த கொடூரமான சம்பவங்கள் உலகளாவிய அளவில் அதிர்வையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியது. யூத இனத்துக்கு ஒரு தனி நாடு அவசியம் என்ற தீவிர கோரிக்கையையும் எழுச்சியுடன் உருவாக்கியது. அத்தகைய சூழ்நிலையில்தான் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டில் ஒரு புத்தகம் வெளியானது, தேர் ஜுடெனஸ்தாக், யூத இனத்துக்கு ஒரு தனி நாடு என்ற தலைப்பில். ஒரு கனலாக கிளம்பிய அந்த நூல் பின்னர் ஒரு தீயாய் பரவியது. அதை எழுதியவர்தான் தியோடர் ஹெர்சல், இன்று சியோனிசத்தின் தந்தை என உலகம் போற்றுகிறவர். அவரை பற்றியும் அவர் தொடங்கிய சியோனிச இயக்கத்தையும் அதன் விளைவாக பிறந்த பாஃபோர் டெக்ளரேஷன் மூலம் யூதர்களுக்கு பாலஸ்தீனில் சட்டப்பூர்வமாக குடியேற அனுமதி கிடைத்த வரலாற்றையும் அதை செயல்படுத்த வழிவகுத்தவராக இஸ்ரேலின் முதல் ஜனாதிபதியாக உயர்ந்த கே எம் வேஸ்மேன் பற்றியும் இவை அனைத்தையும் நாம் காணப்போகிறோம். இஸ்ரேல் மறக்கப்பட்ட வரலாறு எபிசோட் இரண்டில் இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை எங்கள் கண்களை திறந்தருளும்.